ஸ்ரீ குருபியோ நமக. அனைவருக்கும் நமஸ்காரம். சித்திரை மாத சுக்லபக்ஷ திரையோதசி திதியில் ஸ்ரீமன் நாராயணன் உலகை காப்பதற்காக மீன் உருவம் எடுத்தார். இது திருகணித பஞ்சாங்கப்படி. ஜல மச்ச சம்பந்தம் என்பர். மீனுக்கு தண்ணீர் அவசியம். தண்ணீர் சுத்தமாக இருப்பதற்கு மீன் அவசியம். பிரபஞ்சத்தில் ஏதேனும் ஓரிடத்தில் உயிரினம் இருக்கிறதா என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் முதல் ஆய்வு அந்த இடத்திலே நீர் படிமங்கள் ஏதாவது இருக்கிறதா என்பதை ஆராய்வதுதான். நீர் படிமங்கள் இருந்தால் அங்கே நிச்சயம் உயிரினங்கள் இருப்பதற்கான வாய்ப்பு உண்டு என்பது விஞ்ஞானிகளின் முடிவு. உலகத்து உயிர்களை படைப்பதற்கு இறைவன் முதலில் நீரைத்தான் படைத்தான். நம்முடைய வழிபாடுகள் பலவற்றிலும் நீர் மிக முக்கிய பங்கு வகிக்கிறது. உலகம் நன்றாக காப்பாற்றப்பட வேண்டும் என்று சொன்னால் நீர் மிக அவசியம். இந்த உலகும் நீரும் காப்பாற்றப்பட வேண்டும் என்று சொன்னால் மீன் அவசியம். எனவே இந்த உலகை காப்பாற்றுவதற்காக மச்ச அவதாரத்தை பகவான் எடுத்தார். அப்படி எடுத்த தினம் இன்றைய தினம். மச்சமூர்த்தி ஆலயங்கள் மிக குறைவு. ஊத்துக்கோட்டை நாகலாபுரத்தில் வேதநாராயண சுவாமி எனும் பெயரில் பெருமாள் சேவை சாதிக்கிறார். அற்புதமாக மச்சாவதார கோலத்திலே அருள் புரியும் திருத்தலம் இது. மூலவராக மச்சாவதாரமூர்த்தி வேதநாராயண பெருமாளாக ஸ்ரீதேவி பூதேவியுடன் தனி சந்நிதி கொண்டு அருள் புரிவது இங்கு மட்டுமே. மூலவர் திருப்பாதங்கள் மீனின் அடிப்புறம் போலவே அமைந்துள்ளது. மிக சிறப்புக்குரியது. நேரம் கிடைக்கும் போது ஒரு முறை தரிசிக்க முயற்சி செய்யலாம். மச்சாவதார பெருமாளை வணங்கினால் நினைத்த காரியம் நிறைவேறும் என்பது நம்பிக்கை. இந்த மச்ச ஜெயந்தியில் வேதம் படித்தவர்கள், கல்வி கற்கின்ற மாணவர்கள், கல்வியை சொல்லித் தருகின்ற ஆசிரியர்கள், கலைகளை சொல்லித் தருகின்ற ஆசிரியர்கள், பத்திரிகை ஆசிரியர்கள், தொழில்துறையில் இருப்போர் என எல்லோரும் அவசியம் பெருமாள் கோவிலுக்கு சென்று வணங்குவதாலும் அர்ச்சனை செய்வதாலும் தங்களது தொழிலில் மிகப்பெரிய ஏற்றத்தை பெறலாம், கல்வியில் முன்னேற்றம் பெறலாம். நாம இந்த நன்னாளில் மச்சாவதார மூர்த்தியை பிரார்த்தித்து ஸ்ரீமத் பாகவத புராணத்தில் உள்ள மத்ஸ்ய ஸ்தோத்திரம் பாராயணம் செய்து சகல சௌபாகியம் பெறுவோம். ஸ்ரீ மத்ஸ்ய ஸ்தோத்திரம். ஸ்ரீ கணேசாய நமஹ. நூனம் த்வம் பகவான் சாக்ஷாத் தரிர்நாராயணோ வ்யயக அனுக்ரஹாய பூதானாம் தத்சே ரூபம் ஜலௌகசாம். நமஸ்தே புருஷஸ்ரேஷ்ட ஸ்தித்யுத்பத்யப்யயேஸ்வர பக்தானாம் நః பிரபன்னானாம் முக்யோ ஹ்யாத்மகதிர்விபோ. சர்வே லீலாவதாராஸ்தே பூதானாம் பூதிஹேதவக. ஞாதுமிச்சாம்யதோ ரூபம் யதர்த்தம் பவதா திருதம். ந தே ரவிந்தாக்ஷபதோபசர்ப்பணம் மிருஷா பவேத் சர்வசுஹ்ருத்ப்ரியாத்மனக. யதேதரேஷாம் பிருதகாத்மனாம் சதாமதீதృశோ யத்வபுரத்புதம் ஹினக. இதி ஸ்ரீமத்பாகவத புராணாந்தர்கதம் ஸ்ரீமத்ஸ்ய ஸ்தோத்ரம் சம்பூர்ணம். ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம்.